அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் இருபத்து மூன்றாம் தேதி நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் பத்தொன்பது வயதான மாணவி மீது முப்பத்தேழு வயதான பிரியாணி கடை உரிமையாளர் ஞானசேகரன் பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. மாணவி தனது நண்பருடன் பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்தபோது ஞானசேகரன் அவர்களை மிரட்டி பின்னர் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தார். இந்த சம்பவம் குறித்து மாணவி கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் ஞானசேகரனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது ஞானசேகரனின் செல்போன் பதிவுகள் மற்றும் மாணவியின் வாக்குமூலம் உள்ளிட்ட பல ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டன. இந்த வழக்கு சென்னை மகளிர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் தேதி நீதிபதி ராஜலட்சுமி ஞானசேகரனை பதினொரு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என அறிவித்து குறைந்தபட்சம் முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ரூபாய் தொள்ளாயிரத்து ரூபாய் அபராதமும் விதித்தார். இந்த வழக்கில் ஞானசேகரன் திமுகவுடன் தொடர்புடையவர் என கூறப்பட்டதால் அது அரசியல் விவாதமாக மாறியது. முதல்வர் ஸ்டாலின் போலீசாரின் விரைவான நடவடிக்கையை பாராட்டியிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் அரசு இந்த விவகாரத்தை மூடிமறைக்க முயன்றதாக குற்றம் சாட்டினர்.